கார்த்தி ரேவதி சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மனப்பூர்வமாக சம்மதம் சொல்லிட்டாங்க நம்ம ரேவதி. செம்ம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சிவனாண்டி வந்து அந்த ஃபோனை வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறமா தான் தெரியுது என்ன இது, இவன் மகேஷோட அண்ணி வந்து மாயா வந்து ஓ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்கா, இதை நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லையே, ஓ நம்மளே வந்து இந்த சாமுண்டேஸ்வரி வந்து வசமாக சிக்க வைக்கலான்னு பார்த்தா இவளே வந்து போய் வந்து குட்டைக்குள்ளே வந்து உளுந்து வச்சிருக்கா, அது வரைக்கும் சந்தோஷம். சரி இப்போ இதை வச்சு நம்ம ஏதாவது ஒரு திட்டம் போடணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து இந்த மாயாவை தேடி கண்டுபிடிச்சி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயாவை தேடி போயிட்டுருக்காங்க. மாயா இந்த மண்டபத்தில் எங்கேயாவது மகேஷ் இருக்காரான்னு சுற்றி முற்றி சத்தம் இல்லாமல் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே கார்த்திக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அக்கா வந்து ரோகிணி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரேவதி வந்து அதுக்கு சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து ரூம் கதவை வந்து தட்டுறாங்க. தட்டி முடித்தோன்னே வந்து கார்த்திக் வந்து அதுக்கப்புறமா வந்து அவங்க அக்காங்க எல்லாரும் வெளில போனதுக்கப்புறமா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னோடனே, என்ன நீ மாட்டுக்கு வந்து உன்னை நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு எந்த நினச்சிக்கிட்டு இருக்க, உன்னையெல்லாம் வந்து என்னால் மாப்பிள்ளையாக வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது, நான் வந்து மனசார வந்து மகேஷை தான் வந்து கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், நீ என்னடான்னா இப்போ வந்து உன்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு வந்து சொல்ல வரியா அப்படின்னோடனே, சும்மா ஒரு நிமிஷம் நிறுத்துறியா அப்படின்னு கார்த்திக் கோவத்தோட வந்து பேசுகிறாங்க. நான் எப்படி உன்னை வந்து கல்யாணம் பண்ணிப்பேன்னு நீ நினச்ச, இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்னு சொன்னது நான் தானே, எனக்கே என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு ஒன்றும் புரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்கேன், மகேஷ் எங்கே போனான்னு தெரியல, நீ மாட்டுக்கும் வந்து என்ன வந்து தப்பாக பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, இல்லை நீ வந்து என்னை மோதிரம் போடுறதுக்காக நிச்சயதார்த்தத்துக்கு சம்மதிக்க வைக்கிறதுக்காக வந்திருக்கியோன்னு நான் தப்பாக நினச்சிட்டேன் அப்படிங்கிறப்ப, எனக்கு மகேஷை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா, அதுதான் தெரியுமே, அதை ஏன் திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்க, எனக்கு மட்டும் என்ன இதில் என்ன விருப்பமா, எனக்கும் துளி கூட விருப்பம் இல்லை, ஆனால் உங்கள் அம்மா வந்து அவன் சிவனாண்டிக்கிட்ட வந்து கௌரவத்தை வந்து இழந்துடக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் நான் வந்து யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த நிச்சயதார்த்தம் நடந்தே ஆகணும்ல அப்படின்னு சொன்ன, நானும் அம்மாக்காக தான் யோசிக்கிறேன், ஆனால் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ரேவதி வந்து அப்போ தான் சொல்கிறாங்க, நான் ஒரு விஷயம் வந்து உன்கிட்ட கேட்குறேன், நீ எனக்கு ஒரு விஷயத்தில் வந்து உறுதியாக வாக்கு கொடுத்தேன்னா நிச்சயமாக வந்து நான் அம்மாவோட கௌரவத்தையும் காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன விஷயம் அப்படின்னு வந்து ரேவதி கிட்ட வந்து கேட்குறாங்க கார்த்தி. எனக்கு வந்து இப்போ வேணால் நிச்சயதார்த்தம் வந்து நீ வேணால் என் கையில் வந்து மோதிரத்தை போடு, ஆனால் கல்யாணம் வந்து எனக்கு வந்து மகேஷ் கூட தான் நடக்கணும், மகேஷ் தான் எனக்கு கழுத்தில் வந்து தாலி கட்டணும், அதுக்கு நீ உன்னால் உறுதியாக வாக்கு கொடுக்க முடியுமா, அப்படி கொடுத்தேன்னு வச்சுக்கயேன் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இப்போதைக்கு வந்து சிவனாண்டி பின்னாடி அம்மாவோட கௌரவத்தையும் காப்பாற்றின மாதிரி ஆச்சு, நீ எனக்கு கொடுத்த வாக்கை வந்து நிறைவேற்றிடுவேன்னு உன் மேலே நான் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி இப்போதைக்கு வந்து நீ வந்து மனப்பூர்வமாக சம்மதம் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை வந்து சொல்லு, மற்றதை எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து கார்த்திகை ரேவதியும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து சிவனாண்டி போய் வந்து மாயாவை வந்து தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. தடுத்து நிப்பாட்டிட்டு, ஆமாம் எவ்வளோ பெரிய ஆள் நீ எல்லாம் வந்து கொஞ்சம் கூட இப்படிலாம் ஒரு விஷயத்த வந்து பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல தெரியுமா, சாமுண்டீஸ்வரி ஏமாத்துற அளவுக்கு நீ வந்து பெரிய ஆளா, நான் தான் வந்து கொஞ்சம் உங்ககிட்டலாம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் போலே அப்படின்னு, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி மாயா நடிக்க ஆரம்பிச்சிடறேன். சும்மா நிறுத்து, எனக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் செய்யுங்க அப்படின்னோடனே, என்ன அப்படின்னோடனே, நீங்கள் தான் வந்து மகேஷை வச்சுருப்பீங்க, அழைச்சிட்டு போயிருப்பீங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அப்படி மட்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தயவு செஞ்சு வந்து அவரை வந்து வெளியில் அனுப்பி விட்ருங்க, அவர் ரொம்ப பாவம் அப்படின்னோடனே, அவரை நம்பி தான் நாங்கள் எல்லோரும் இருக்கோம், எங்கள் குடும்பம் அப்படின்னப்ப, சும்மா நடிக்காத, எனக்கு எல்லாமே தெரியும் உங்களை பற்றினது, உங்கள் ரெண்டு பேரும் வந்து என்ன உறவுங்கிறது கூட எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன தேவையில்லாமல் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, தப்பு தப்பாக பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, இதெல்லாம் போய் நான் வந்து சாமுண்டீஸ்வரிட்ட சொல்லிடுவேன். ஓ அப்படியே போய் சொல்கிறதா இருந்தால் இந்த ஃபோட்டோ உங்கள் ரெண்டு பேரோட ஃபோட்டோவும் இருக்குது, அதையும் பார்த்துட்டு போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மகேஷோட ஃபோன் எப்படி வந்துச்சு அப்படின்னு, சரி பார்த்துட்டியா, இப்போயாவது சொல்லு, என்ன பிளான் என்ன திட்டம் போட்டு வச்சுருக்கீங்க, அதை அப்படியே மறைக்காமல் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து உதவி செய்யலாமா வேணாமாங்கிறத வந்து சொல்கிறேன், முடிஞ்சால் வந்து மகேஷை வந்து உங்ககிட்ட வந்து ஒப்படைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து மாயா வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி என் புருஷனுக்கு வந்து எங்களோட விஷயம் வந்து எல்லாமே வந்து அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா நாங்கள் தான் வந்து சாமுண்டேஸ்வரி வீட்டில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார்ல செங்கசோலையில், அதனால் வந்து அவருக்கு வந்து சாமுண்டேஸ்வரி கண்ணாப்பின்னான்னு திட்டி அனுப்பி விட்டுட்டாங்க. அதனால் அவங்களால தான் வந்து இந்த மாதிரி வந்து அவருக்கு இப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி வந்து இவகிட்ட வந்து அவங்க பொண்ணு இருக்காங்கல்ல சாமுண்டேஸ்வரி ரேவதி கிட்ட வந்து சொல்லி சொல்லியே வந்து மகேஷ் மேலே வந்து ஒரு பரிதாபத்தை வர வச்சு அவருக்கு வந்து பொண்ணே கிடைக்கலன்னு சொல்லி அவரை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக லவ் பண்ணுற லெவலுக்கு கொண்டு வந்தேன். அதுக்கப்புறமா அவங்க சொத்தை வந்து அடையிறது தான் எங்களோட திட்டம். பா சபாஷ், பெரிய திட்டம், என்னோட நீங்கள் வந்து பயங்கரமாக திட்டம்லாம் போடுறீங்களே, சரி வா மாடிக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எதுக்கு கூப்பிட்றீங்கன்னு சொல்கிறேன் அப்படின்ட்டு இந்த பக்கம் மகேஷை வந்து அங்கே வந்து கட்டி போட்டு வச்சுருக்காப்புல அங்கே வந்து காட்டுறாங்க. காட்டினோன்னே வந்து மகேஷை வந்து அழைச்சிட்டு வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, என்ன சார் எதுக்காக வந்து எங்களை வந்து இப்படிலாம் வந்து கேள்வி கேட்குறீங்க, எப்பா இப்போ தான் உன் அண்ணி வந்து நடித்து முடித்தா, அதுக்குள்ளே வந்து நீ ஆரம்பிக்காத, உங்கள் ரெண்டு பேர் பற்றின விஷயம்லாம் தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க, நாங்கள் மட்டும் இங்கே சத்தெல்லாம் போயிடுறோம், அப்படிலாம் ஒன்றும் போகக்கூடாது, நீங்கள் வந்து சாமுண்டேஸ்வரியோட பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணணும், அப்போ தான் வந்து நான் உங்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன், எனக்கு வந்து சாமுண்டேஸ்வரியை பழி வாங்கணும், உங்களுக்கு காசு வேணும், அவ்வளோதானே, ரெண்டுமே ஒரே நேரத்தில் நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த பக்கம் ரேவதி கீழே வந்து மண்டபத்தில் வந்து சாமுண்டேஸ்வரி முன்னாடி எனக்கு கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கிறது பரிபூர்ண சம்மதம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த பக்கம் தோளில் கை போட்டுட்டு வந்து சொல்கிறாங்க, என் பொண்ணு பார்த்தியா சிவனாண்டி அப்படிங்கிற மாதிரி வந்து என் இஷ்டப்படி சொன்னால் கேட்பா, ஆனால் எங்கே போயிட்ட சிவனாண்டி, பயந்துட்டு ஓடி போயிட்டியா அப்படிங்கிறப்ப, நான் எங்கே ஓடி போனேன், நான் இங்கே தான் இருக்கேன், உன் கண்ணுக்கு தான் வந்து நான் தெரிய மாட்டேங்கிறேன் பாரு, உனக்கு முன்னாடியே வந்து மொதல் ரோலையே வந்து உட்காந்துட்டேன் மறுபடியும், சரி நீங்கள் உன் ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ரேவதி வந்து கார்த்தி பக்கத்தில் நிற்கிறாங்க. நின்னதுக்கப்புறமா மாலையை மாற்றிடுறாங்க. மாலை மாற்றி முடித்தோடனே வந்து சரி மோதிரத்தை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மோதிரம் போட வராங்க கார்த்தி. அந்த சமயத்தில் சந்தோஷமாக பாட்டி முருகர்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக மகேஷ் வந்து நிறுத்துங்கன்னு தடுத்து நிப்பாட்டுறாங்க. அதோட முடியுது எபிசோடு.